எங்கிருந்து வந்துச்சு? யாரு?
இப்ப நாங்க ஹேமா கமிட்டி கேட்டோம்ல, அதை வச்சுட்டு எப்பா நீ கேட்ட ஆபீஸ்ல என்ன செய்வாங்கன்னு சொல்லி.
நீங்க தானா? யா, சொல்லுங்க சொல்லுங்க.
சோ சோ சொல்லுங்க மேடம், மூவியை பத்தி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
மூவி வந்துட்டு இது வந்து திரும்ப நான் எனக்கு ஒரு சுந்தரா டிராவல்ஸ் பார்ட் டூ பண்ற ஃபீல் தாங்க இருந்துச்சு. ஏன்னா எனக்கு எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன் பார்த்துக்கிட்டாங்க. இந்த என்னோட கேரக்டர் எனக்கு பிடிச்சி பண்ணேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த பேர் தான் அடல்ட் கான்டென்ட் சொன்னாங்க. பட் என்னோட போர்ஷன் வந்துட்டு அது அதனால மட்டும்தான் யோசிச்சேன். பட் என்னோட போர்ஷன் வந்துட்டு ஒரு நல்ல கேரக்டர், ஒரு நல்ல இம்பார்ட்டன்ஸ் இருக்கிற கேரக்டர்ன்றதுனால நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன்.
மூவியோட கேரக்டர், உங்களோட கேரக்டர் ஸ்பெசிஃபிக்கா என்னது?
யா, நான் வந்து ஹீரோடைய அத்தையா வருவேன். அத்தை மீன்ஸ் வந்து மாமியார். ஸோ அவர் வந்து இது ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி. அதாவது மாமியார்ன்றது அவருக்கே தெரியாம ஒரு நடக்கிற விஷயங்கள் இதில் நடக்கும். ஸோ இது ஆல்மோஸ்ட் வந்து நிறைய நம்ம பேசிட்டு இருந்தா என் வாயிலேருந்தே நீங்க கதையை என்னன்னு தெரிஞ்ச புடுங்கி அப்புறம் நீங்க எல்லாம் படம் வந்து பார்க்க வேணாமா?
ஹீரோ அத்தையா அத்தை சொல்றீங்க, ஹீரோயினா ஃபேஸ் இருக்கு, இன்னும் ஒரு ரெண்டு படத்துல ஹீரோயினா ஆக்ட் பண்ணலாம்.
ஏங்க இப்போ ப்ளீஸ் இது thank you.
So எப்படி டேரக்டர் இல்ல?
இது கேரக்டர் தாங்க அது. பட் ஹீரோயின் ஆனா உண்டான வேல்யூ தான் இது. Thank you thank you thank you. இந்த அன்பு தாங்க இந்த தமிழ்நாடு வெட்டியில போகாம இருக்கேன்.
இவ்வளவு நேரம் என்ன மேடம், என்ன காரணத்தினால லேட்? திரும்ப அதே கொஸ்டின்ஸ்.
இல்லைங்க, ஆக்சுவலி எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் தான் வந்துட்டு அந்த மைண்ட் செட் இல்லை. அண்ட் அதே மாதிரி எனக்கு நல்ல படங்களும் அமையல ஆக்சுவலி. ஸோ நான் வந்து ஒரு டூ ஒரு டூ இயர்ஸாக தான் இந்த மைண்ட் செட்டே நான் வந்தேன், நடிக்கணும் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ நினச்ச மாதிரி எனக்கு ஒரு சுந்தரா டிராவல்ஸ் எப்படி நமக்கு இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சோ அந்த மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறதுனால தான் நான் இதில் ஒத்துக்கிட்டேன். ஸோ கேரக்டர் வந்து அத்தை தான். ஏன் நீங்கள் வந்துட்டு ரம்யா கிருஷ்ணன் மேம் பார்க்க மாட்டீங்களா? படையப்பால ஹீரோவோட அத்தை தான், அவங்கள ரசிச்சிங்கல்ல, அந்த மாதிரி தான் நம்ம போவோம்.
இப்போ மேடையில ஒருத்தங்க சொன்னாங்க, ஹீரோக்களுக்கு ஃபுல்லா ஏஜ் ஆனாலும் வந்து அவங்க ஹீரோயின் கூட ஆக்ட் பண்ணிருக்காங்க.
ஆ
ஆனா ஹீரோயின் பாத்தீங்களா ஒரு ஏஜுக்கு அப்புறம் அத்தையாவோ மாமியாவோ அக்காவாவோ ஆக்ட் பண்றாங்க. ஆனா மீட்டர் என்ன மீட்டர் மேடம்? ஒருவேளை ஒரு ப்ரொடியூசர் வந்து அப்ரோச் பண்ணலையா?
ஒண்ணுமே இல்லை. இது இது வந்து நீங்க வந்து நயன்தாரா கிட்டயோ த்ரிஷா கிட்டயோ இந்த கேள்வி கண்டிப்பா கேட்க மாட்டீங்க. ஏன்னா எல்லாருமே ஒரே குரூப்ல, எல்லாருமே ஒரே ஸ்டேஜ்ல வந்தவங்க தான். ஸ்னேகாக்கு அப்புறம் தான் நானும் வந்துட்டேன். ஸோ என்னன்னா அவங்க அதுலயே இருந்தாங்க, நான் அதுல இல்லை. ஸோ நான் கொஞ்சம் வந்துட்டு என்னுடைய கேரியர்ல இருந்து நான் வெளியில போயிட்டதுனால நான் நார்மலான ராதாவா வாழ்ந்தேன். சரி, நான் உங்களுக்காக திரும்ப நான் வந்து பழைய ராதாவா ட்ரை உருவாரேன் கண்டிப்பா.
சரி மேடம், இப்போ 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 வந்து இஷ்யூ நீங்க போயிட்டு இருக்கும்.
ஆ
ஆமா, சாப்பா ஹேமா கமிட்டி இஷ்யூ.
ம்
ஸோ உங்களுடைய பார்வையில தமிழ் சினிமால இன்னமும் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, கண்டிப்பா இருக்குங்க. இந்த இந்த பிரச்சனைகள் வந்துட்டு சினிமால மட்டும் இல்ல, எல்லா துறையிலயும் இந்த பிரச்சனை கண்டிப்பா இருக்கதான் செய்யுது. அது எனக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவும் நடக்கல என் வாழ்க்கையில. எனக்கு எல்லாம் ஈஸியாவே கிடைச்சிருச்சு. பாவம், அது ஒருத்தவங்க கண்டிப்பா பாவம் உமன்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அந்த ப்ராப்ளம்ஸ். அது அவங்களுக்கு தான் தெரியும். நான் இல்லைன்னுலாம் நான் வந்துட்டு எனக்கு இதுக்கு சம்மந்தம்லாம் சொல்ல மாட்டேன். Because நானும் இதே ஃபீல்டில் தான் இருக்கேன். இது வந்து நம்ம நம்ம பேசுறோம், ஆனா மாற வேண்டியவங்க மாறணுமே. நமக்கு அங்க என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா? இது வந்து பிரச்சனையாயி ஒரு புண்ணாயி இது வெளியில வெடிச்சதுக்கு அப்புறம் தான் வெளி உலகத்துக்கு தெரியுது. ஸோ இது இருக்கும், அது அவங்க அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனைகள் தெரியும். நான் இல்லைன்றது நான் மறுக்க முடியாது, கண்டிப்பா இருக்கும்.
சொல்ல மாட்டேன்.
இது வந்து கொஞ்சம் மாறணும், நிறைய நிறைய பேர் மாறணும். அதே மாதிரி வந்துட்டு பொண்ணுங்களும் வந்துட்டு கேரக்டர்ஸ்ன்ட்டு நீங்க ஆசைப்பட்டு போறீங்க பாவம். ஸோ யோசிச்சு பண்ணுங்க, பிடிச்சா பண்ணுங்க, அவ்வளவுதான் என்னோட அட்வைஸ்.
இப்ப வரக்கூடிய படம்லாம், ஆமா லாஸ்ட் மேடம், ஆமா இப்ப வரக்கூடிய படங்கள் அத்தனையுமே வந்து சமூகத்தை திருத்தறேன்,
கொஞ்சம் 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 தள்ளி வந்து கொஞ்சம் கொஞ்சம் சென்டரா.
ம் ம் ம்
ஏதாவது ஒண்ணு பண்றேன்னு சொல்லிலாம் வெளியே வருது. ஸோ இந்த படம் வந்து அந்த மாதிரி கேட்டகரி இல்லைன்னு நாங்க நினைக்கிறோம்.
இல்ல, கண்டிப்பா இல்ல, கண்டிப்பா இல்ல.
ஸோ இந்த அந்த மாதிரி கேட்டகரி நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு மூவி என்பது சமூகம் சார்ந்த விஷயமா தான் இப்ப வந்துட்டு இருக்கு.
ம்
திடீர்னு வந்து ஒரு படம் வந்து ஜாலியா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், ஜாலியா ஃபன்னா இருக்கக்கூடிய அந்த அந்த கேட்டகரி வைஸ் எப்படி பாக்குறீங்க?
ம் சமூகம் திருத்துறன்னு நம்ம தினைக்கும் பேப்பர்ல படிச்சுட்டு தான் இருக்கிறோம், பிரச்சனைகளை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். யாரு திருந்துறா? இன்னும் அதை பார்த்துட்டு இன்னும் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்களா திருந்தினாதான் உண்டு. பட் இது யாருமே நம்ம திருத்த முடியாதுங்க. அவங்கவுங்க அவங்க பண்ற தப்புகள் அவங்களும் ஃபேஸ் பண்றாங்க, பிரச்சனை பார்க்க தான் செய்யறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு அது நடக்குமான்னு எனக்கு தெரியல. ஜஸ்ட் நம்ம பார்க்கலாம், நம்ம வந்து தேட்டர்ல போய் பார்க்கலாம். லைக் எப்படி விஜயகாந்த் சார் வந்து ஒரு படம் பண்ணாரு இல்லையா, அந்த சிம்ரன் ரமன் ஐயா, எனக்கு ரொம்ப பிடிச்ச மூவி. ஸோ அது பார்க்குறப்ப எனக்கு எங்களுக்கும் கஷ்டமா எனக்கும் கஷ்டமா தான் இருந்துச்சு. இப்படி நமக்கு ஃபீல் பண்றோம், நம்ம ஃபீல் தான் பண்ண முடியும், யாரையுமே நம்ம போய் திருத்த முடியாது. ஸோ கண்டிப்பா யாருமே அவங்கவுங்க திருந்தினாதான் உண்டு, நம்ம யாரும் திருத்த முடியாது.
சுந்தரா டிராவல்ஸ் காமெடி இன்னமும் வந்து ட்ரோல்ஸா இருக்கு. மாப்பிள்ளன்னு சொன்னோன்னா மேக்கப் சீன் சீக்வன்ஸ்லாம் வருது. அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி ஃபீல் ஆச்சு மேடம்?
எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். நான் எவ்வளோ படங்கள் பண்ணாலுமே என்னோட சுந்தரா டிராவல்ஸ் படம் மாதிரி எனக்கு வரப்போறது கிடையாது. ஸோ இன்னும் எனக்கு தமிழ்நாட்டு நான் நான் இப்போ இல்லை, நான் இன்னும் ஒரு இருபது வருஷம் நான் வாழ்ந்து முடித்தாலும் எனக்கு வந்து சுந்தரா டிராவல்ஸ் தான் என்னுடைய என்னுடைய லேபிள். எனக்கு அந்த வாழ்க்கை கொடுத்தது என்னுடைய தங்கராஜ் சார் ப்ரொடியூசர் தான். என் கூட நடித்த முரளி வடிவேல் அவங்க அவங்க என்னுடைய அந்த காம்போ வந்து எனக்கு கிடைக்குமான்னு தெரியல. நான் எவ்வளோ படங்கள் நடித்தாலுமே எனக்கு அந்த படங்கள் தான் பெருமையான விஷயம்.
இன்னைக்கு வந்து நிறைய பேர் வராங்க, நடிக்கிறாங்க, போறாங்க. ஆனா எனக்கே சில பேர் தெரியாது, மக்களும் அவங்கள யாருன்னு தெரியாது. பட் எனக்கு வந்து இன்னுமே என்னைய பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறாங்க. நிறைய பேர் நான் படம் பண்ணலன்னா அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு, அவங்க ஃபீல் பண்றேன்னு கேக்குறாங்க. மேடம் எனக்கு இந்த நூறுல அட்லீஸ்ட் ஒரு இருபது பேராவது அந்த உண்மையான பாசத்தை எனக்கு காமிக்கிறாங்க. ஸோ நான் ரொம்ப கொடுத்து வச்சவ.
ஃபியூச்சர்லேயே ஹீரோயினா ஆக்ட் பண்ண வாழ்த்துக்கள் ma'am.
Madam, இப்போ Sundaram டிராவல்ஸில் பார்த்தீங்கன்னா நல்லா ராதான்ற மாதிரி கலராக இருக்கீங்க.
Thank you, thank you so much.
உங்க ராதிகா மேடம் கலர்லாம் மாற்றி வச்சிருப்பாங்க. ப்ளஸ் அது இல்லாமல் உங்கள் டைலாக் டெலிவரிலாம் பார்த்தீங்கன்னா வேறு லாங்குவேஜில் இருக்கும்.
ம்
அதெல்லாம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணீங்க அன்றைக்கி? வந்து ஏதோ ஒரு பாஷை பேசுகிறோம்.
இல்லைங்க, வந்து ப்ராக்டிஸ் எல்லாம் நான் பண்ணவே இல்லைங்க. என்னோட ஃபர்ஸ்ட் டே ஷூட்டே பிளாக் மேக்கப் தான். எனக்கு சங்கடமா இருந்துச்சு, அழுவையா வந்துச்சு. இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அந்த பலனை நான் பார்த்தேன் இல்லையா? ஸோ அது பெருமையான விஷ பெருமையா தான் நான் ஏத்துக்கிறேன். இன்னைக்கு நான் அது பெருமையா நினைக்கிறேன்.
முதல்ல என் பஸ் விட்டு வெளில போ.
சார் மெமரிஸ் மட்டும் சின்ன என்ன
முரளி சார் வந்துட்டு
லைட் ஆன் பண்ணு.
ஓகே ஓகே போடுங்க ஏன் போடு போடு.
சொல்லுங்க.
முரளி சார் வந்துட்டு என்ன சொல்றது, அவரு அவர் வந்து ஒரு புது பொண்ணா நான் நடிச்சா கூட என் மேல வந்துட்டு ரொம்ப பாசமா அக்கறையா காமிச்சாரு. எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்ருக்கோம், எல்லாரும் சேர்ந்து ஒரு கஷ்டப்பட்டு நைட் ஷூட் நடிச்சிருக்கிறோம். ஸோ அவருக்கு அந்த ஈகோலாம் இல்லை என்கிட்ட. என்னை நல்லா பார்த்துக்கிட்டாரு. எனக்கு அதிகமாக என்ன என்கிட்ட ரொம்ப காம்போவாக கோஆப்ரேட் பண்ணது வடிவேல் சார் தான். வடிவேல்
புக்காரோ சின்ன குட்டி,
சார் தான் என்னோட கிளாஸ்மேட். அப்படிதான் இருந்தோம் நாங்கள், பக்கத்து கிளாஸ்மேட் மாதிரி. ஸோ அவரோட நான் இன்னும் மிஸ் பண்ணுறேன், இன்னும் அந்த காம்போ. பட் முரளி சார் அவரோட நான் படம் பண்ணது பெருமையாக நினைக்கிறேன் வாழ்க்கையில். அவர் எங்கிருந்தாலுமே என்னையும் என்ன அவரோட சேர்த்து பேசுகிறப்போ நான் பெருமையான பெருமையான விஷயமா நினச்சிட்டே இருப்பேன் கண்டிப்பாக.
Okay, thanks ma'am.
ஓஹோ, கர்ப்பமா இருக்கியா?
பார்த்தோம். நீங்கள் பிரச்சனை கோட் படம் பார்த்துட்டு பார்த்துனே இருக்கீங்க உங்கள் ஃபோனில்.
கோட்டா?
ஆமாம், விஜய் விஜய் சார் நடிச்சார்ல
ஆ மாஸ்டர், எதை பற்றி பேசுறீங்க?
Code code.
ஆ ஆ
உங்கள் ஃபோனில் கூட இப்போ நீங்கள் கையில் வைக்கும்போது அந்த கோட்டோட இதுதான் ஹிஸ்ட்ரி தான் பார்த்த மாதிரி இருந்தது. விஜய் சார் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
ஓகே.
ஏன்னா நீங்கள் எது இது அந்த ப்ரெஸ் மீட்லேயே சொன்னீங்க, விஜய் சார் படத்தோடய நீங்கள் கேள்வி கேட்கல நீங்கள், சரிங்களா?
யா
அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து அவர் அரசியல் போயிருக்கார், அதை பற்றி ஒரு சின்ன.
ம் ம் இல்லை, எல்லாருக்குமே வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு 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 எய்ம் இருக்கும்ல. நம்ம சின்ன வயசுல படிக்கிறப்ப நம்ம டாக்டர் ஆகணும்னு நினைப்போம், பைலட் ஆகணும்னு நினைப்போம். மேபி விஜய் சார் வந்துட்டு ஆக்டர் ஆகணும்னு நினைச்சார், அது ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. அவருக்கு மேபி சின்ன வயசுலேருந்தே அவருக்கு இந்த பாலிட்டிஷியன் ஆகணுன்ற ஒரு ஆசை இருந்திருக்கும், ஒரு லட்சியமா இருந்திருக்கும். அவர் இந்த இந்த எய்ம் அவர் ஃபுல்ஃபில் பண்ணிட்டாரு. மேபி அவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு அந்த உறுதியோடு அவர் இறங்கியிருக்காரு. ஸோ கண்டிப்பா அவர் இறங்கி அவர் ஜெயிச்சு அவர் அந்த அந்த நான் தமிழ்நாட்டு மக்கள் நல்லது செஞ்சா நல்லது தானே, வரவேற்கிறோம்.
தமிழ் வார்த்தை மட்டும் இல்ல, தேவையுள்ள வார்த்தையும் நல்லா தெரியும்.